இந்த வருஷம் ஏம் உங்களுக்கு ஒன்று தாங்க எனக்கு தெரிஞ்சிருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு சேர்த்து வைக்கணும். இல்லையா கடன் மட்டும் வாங்காமல் எப்படி லைஃப்பை கொண்டு போகலாம் அப்படின்றத மட்டும் யோசிங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நம்ம நிறைய மிடில் கிளாஸில் படுற கஷ்டமே, ஒரு கடன் வாங்கியிருப்போம், அதை அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்குவோம், இன்னொரு கடன் அடைக்க இன்னொரு கடன் வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கடனுக்கு மேலே கடனாகவே நமக்கு ஆகிக்கிட்டு இருக்கும். அப்படின்ற பட்சத்துக்கு அதுவே நமக்கு மனசில் சொல்ல முடியாத அளவுக்கு ரொம்ப டென்ஷன் ஆகும். அதை யார்கிட்ட காட்டுறதுன்னு தெரியாமல் வீட்டில் நிறைய பிரச்சனை வரும். அதனால் அதை மட்டும் முடிஞ்ச அளவுக்கு யோசிங்க. இல்லையா சேமிக்கிறது ரெண்டாவது பட்சமாக வச்சுக்கிட்டு ஏற்கனவே போன வருஷம் வாங்கின கடன் ஏதாவது ஸ்டாப்பில் இருக்கும் பாருங்கள், அதை வந்து எடுங்க. அதை எடுத்து அதை சீக்கிரம் எப்படி அந்த கடனை அடைக்கலாம், அந்த கடனை அடைச்சி எப்படி வெளியே வரலான்றதை பற்றி மொதல் யோசிங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நமக்கு மொதல் சேமிக்கணும்னு நினைக்கிறது நல்ல விஷயம் தாங்க. ஆனால் எந்த கடனும் இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் நிம்மதியாக சேமிக்க முடியும். அதுக்கு ஒரு வீட்டில் ஒரு அஞ்சு ரூபா மிச்சம் பண்ணி அதில் போடுறோன்னு நினச்சிக்கோங்களேன், அது சந்தோஷமாக இருக்கும். சரி இன்றைக்கி அஞ்சு ரூபா போடுறோம், நிச்சயமாக நமக்கு அது நாளைக்கு பிள்ளைங்களுக்கு நல்லபடியாக பெனிஃபிட்டாக தான் வரப்போகுது, நல்லபடியாக சேமிப்பாக வீட்டுக்கு வரப்போகுதுன்றது சந்தோஷம். இதே கடனை வச்சுக்கிட்டு சேமிப்பில் காசை போடணும்னு வச்சுக்கோங்களேன், சேமிப்புக்கு காசு போடவா, கடனுக்கு கட்டவா, வீட்டுக்கு எடுத்து வைக்கவா அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி உங்களுக்கு குழப்பம் ரொம்ப டென்ஷன் ஆகும். அதனால் அதை கொஞ்சம் எப்படி பிளான் பண்ணுங்கள். பட்ஜெட் நிச்சயமாக போட்டே ஆகணும். நம்ம பத்தாயிரம் சம்பாரித்தாலும் சரி, பதினஞ்சாயிரம் சம்பாரித்தாலும் சரி, ஏன் ஒரு லட்ச ரூபா சம்பாரித்தாலும் சரி, பட்ஜெட் போட்டே ஆகணுங்க. அந்த பட்ஜெட் தான் நம்மளோட வா நம்ம லைஃப் எப்படி நடத்துகிறோன்றது, வரவு செலவு எப்படி கொண்டு போகிறோன்றதையும் நம்ம எப்படின்றதையும் நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு காமிக்கும். அதனால் பட்ஜெட் ரொம்ப முக்கியம். பட்ஜெட் போடும்போது நிச்சயமாக கோவம் வரும். என்னடா இவ்வளோ அடியாகுதே, இவ்வளோ செலவாகுதே, செலவு எப்படி மேனேஜ் பண்ணேன்னு தெரியலையேன்னு ரொம்ப கோவம் வரும். அதை முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ண பாருங்கள். நம்ம நம்ம மோஸ்ட்லி வீட்டில் இருக்க ஹவுஸ் ஒய்ஃப் என்ன பண்ணுவோம்னா, நம்ம கோவத்தை நம்மளால் நம்ம வீட்டில் இருக்க வீட்டுக்காரங்கிட்ட காட்ட முடியாது, பெரியவங்ககிட்ட காட்ட முடியாது. ஆட்டோமேட்டிக்காக நமக்கு இருக்க ஒரே சின் இதுனா நம்ம குழந்தைங்க தான். அதனால் குழந்தைங்கிட்ட தான் மோஸ்ட்லி போய் காட்டுவோம். நல்லா முடிஞ்ச அளவுக்கு குழந்தைங்கிட்ட கோவத்தை காமிக்கவே காமிக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அதை எப்படி கம்மி பண்ணலான்னு பாருங்கள். சேமிக்கலனாலும் பரவாயில்ல, அந்த மாதம் கடன் இல்லாமல் எப்படி கொண்டு போகலான்றதை பற்றியாவது யோசிங்க. குழந்தைங்கக்கிட்ட கோவத்தை முடிஞ்ச அளவுக்கு காமிக்காதீங்க. மிச்சமான பணத்தை எதில் இன்வெஸ்ட் பண்ணலான்னு அடுத்தது யோசிங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி தான் கடன் இருக்குன்னா அந்த கடனை சீக்கிரம் அடைக்கிறதுக்கு பார்த்துருங்க. ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் அடைக்கிறோமோ வட்டி கம்மியாகும். அதுமாதிரி ஒரு இடத்துல நம்ம வரவு செலவு கரெக்டாக வச்சுக்கிட்டோம்னு நினச்சிக்கோங்களேன், நிச்சயமாக நாளைக்கு ஒரு அவசரம் இல்லை வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை டக்குன்னு கேட்கும்போது அவங்க கொடுப்பாங்க. அதனால் வரவு செலவு வச்சுருக்க இடத்துல கரெக்டாக வச்சுக்கோங்க. பத்தாந்தேதி கொடுக்குறேன்னா பத்தாந்தேதி கொடுத்துருங்க. பத்தாந்தேதி கொடுக்க முடியலன்னு நினச்சிக்கோங்களேன், அவங்களுக்கு ஒரு அஞ்சாந்தேதியே ஃபோன் பண்ணி இப்படி என்னால் பத்தாந்தேதி கொடுக்க முடியாது, ஆனால் பதினஞ்சாந்தேதி என்னால் கொடுக்க முடியும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பதினஞ்சாந்தேதி ஃபுல் காசு நானே உங்களுக்கு அனுப்பிடுறேன் அப்படின்ற மாதிரி பேச்சுவார்த்தை கரெக்டாக வச்சுக்கோங்க. அப்படி இருந்துச்சுன்னா நிச்சயமாக நமக்கு தேவைப்படும் போது கொடுப்போம். ஏன்னா அவங்களுமே ஒன்றும் கோடீஸ்வரன்லாம் இருக்க போகிறது கிடையாது. நம்மளை மாதிரி அவங்களும் ஒரு மிடில் கிளாஸாக தான் இருப்பாங்க. நம்ம கொடுக்குறாங்கன்றதுனால அவங்களும் அதை வச்சு நம்ம கொடுப்போம். அதை வச்சு அவங்க இன்னொரு கடன் அடைக்கிறதோ இல்லை இன்னொருத்தவங்க நம்மளை மாதிரி கேட்டிருப்பாங்க, அவங்களுக்கு ரொட்டே ரொட்டேட் பண்ணி விட்றதையோ பற்றி தான் யோசிப்பாங்க. அதனால் அதே மாதிரி வரவு செலவை கரெக்டாக வச்சுக்கோங்க. காசு எடுத்தாச்சு, கடன் இருந்துச்சுன்னா கடனை கட்டிடுறோம், இல்லை ஒரு நகை கட்டுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நகைக்கு நகைன்னு ஒன்று திருப்புறோம், இல்லை ஒரு வச்ச நகையை திருப்புறோமோ, இல்லை புதுசாக ஒரு நகைக்கு சீட்டு போடுறோமோ, புது நகையாக சீட்டு போடுறீங்கன்னா செய்கூலி சேதாரம் இல்லாத கடையாக பார்த்து மட்டும் போடுங்க. இப்போ நிறைய கடைங்களில் அதில் கூட கை வைக்கிறாங்க. இல்லை நாங்கள் உங்களுக்கு செய்கூலி சேதாரத்தில் செய்கூலி மட்டும் நீங்கள் கட்டுங்க, சேதாரம் நாங்கள் லெஸ் பண்ணுறோம். அதுவாது ஃபுல்லாக லெஸ் பண்ணுவீங்களா? இல்லை, பதினெட்டு பர்சன்ட் இருபது பர்சன்ட் தான் லெஸ் பண்ணுவோம். ஜிஎஸ்டி ஃபுல்லாக கட்டி தான் ஆகணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இது வந்து பெரிய தப்புங்க, பெரிய ஏமாற்று வேலை நம்மளை பொறுத்த வரைக்கும். நம்ம சேமிக்கிறதே இந்த செய்கூலி சேதாரம் கம்மியாயிரும், ஜிஎஸ்டி மட்டும் தான் கட்ட போகிறோன்றத ஒரு நம்பிக்கையாக நம்பிக்கைக்கு மட்டும்தான் எல்லோரும் மாதம் மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து கட்டுறோம். அதிலே கை வைக்கிறாங்கன்னும் போது சீட்டு போடும்போது ஒன்றுக்கு ரெண்டு தடவை நல்ல கடையாக இருந்தாலும் நீங்கள் கேட்டுக்கோங்க. செய்கூலி சேதாரம் கிடையாதுல்ல, ஜிஎஸ்டி மட்டும் தானே. ஜிஎஸ்டி எத்தனை பர்சன்ட்? மூணு பர்சன்ட் தான் அதிகபட்சம் கவர்மெண்ட் ஜிஎஸ்டி. ஒவ்வொரு கடையில் நாலு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட்லாம் சொல்கிறாங்க. ஜிஎஸ்டியை பற்றி தெரிஞ்சவங்க விவரமாக கேட்டுருந்தாங்க ஹவுஸ் ஒய்ஃப். ஒரு சிலர் வந்து கேட்காம அப்படியே கட்டிட்டு வந்துடுறாங்க. அது ரொம்ப ஏமாற்று வேலை. அதனால் செய்கூலி சேதாரம்லாம் இருக்கான்றதை கேட்டுக்கோங்க. அதே மாதிரி காசாக நம்ம வச்சுருக்க வச்சுருக்க அதோட காசோட மதிப்பு அப்படியே தாங்க இருக்கும். நீங்கள் அதை கோல்டை கன்வெர்ட் பண்ண கன்வெர்ட் பண்ணால் தான் அந்த மதிப்பு அதிகமாகும். கோல்டோட மதிப்பு அதிகமாக அதிகமாக அந்த காசோட மதிப்பு கோல்டாக கன்வெர்ட் ஆகிருக்கிறதுனால மதிப்பு அதிகமாகிக்கிட்டே தான் இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு கையில் ஒரு பல்க் அமௌண்ட் வச்சுருக்கேன், இல்லை என்னால் ஒரு மாதம் ஒரு ஆயிரரூவா நிச்சயமாக சேமிக்க முடியும், ஆனால் அதை எதை இன்வெஸ்ட் பண்ணேன்னு தெரிலன்னா நிச்சயமாக கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சது ஒரு மிடில் கிளாஸாகவே இருந்தாலும் நம்ம கையில் ஒரு ஐம்பது பவுனாவது இருந்தால் தான். ஏன்னா நம்ம மிடில் கிளாஸாக இருந்தாலும் நம்ம எல்லார் வீட்லேயும் குறைஞ்சது ரெண்டு குழந்தைங்க இருக்கும். ரெண்டு குழந்தைங்கன்னும் போது அந்த ரெண்டு குழந்தைங்களும் கன்வெர்ட் பண்ணி ஒரு இருபது இருபத்தஞ்சி பவுன் நம்ம கொடுத்தா, ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி பெண் குழந்தையா இருந்தாலும் சரி. ஏன்னா பெண் குழந்தையா இருந்தாலும் ஆண் குழந்தையா இருந்தாலும் நம்ம தான் அந்த பிள்ளைங்களுக்கு தேவையானதை செய்ய போகிறோம் அப்படின்னும் போது அதை பார்த்துக்கோங்க. நான் நிறைய வீடியோஸ் பார்க்குறேன். ஒரு நகையை போய் லோனில் வச்சுட்டு இன்னொரு நகை எடுங்க. வைக்கிறது தப்பு இல்லைங்க. அந்த நகையை நம்மளால் திருப்ப முடியும்னா பிரச்சனை இல்லை. நீங்கள் வச்சு கன்வெர்ட் பண்ணுறது கூட எனக்கு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அதை திருப்ப முடியாமல் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, வீட்டில் நாளைக்கு நாளைக்கு நம்ம என்ன சொன்னாலும் அதை மதிப்பு எடுப்படவே படாது. இன்னும் இந்த பிள்ளை அதுவாக முடிவெடுத்துச்சா, அதை சரியாகவும் பண்ணல, இதில் ஒரு கால் அதில் ஒரு கால்ன்ற மாதிரி நம்மளை ரொம்ப தப்பாக ப்ளேம் பண்ணுற மாதிரி ஆகி போயிடும். அதனால் அதை மட்டும் கொஞ்சம் யோசித்து இது பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு கடன் இல்லாமல் இருக்கிறது தாங்க ரொம்ப நல்ல லைஃப்.
சேர்க்குறோம் சேர்க்கல அது ரெண்டாவது பட்சங்க. கடன் இல்லாமல் நிம்மதியாக அன்றைக்கி சாப்பிட்டோமா, நிம்மதியாக தூங்கினோமா, வீட்டில் இருக்க ஹஸ்பண்டை நிம்மதியாக இது பண்ண விட்டோமா, அதுதான் பெரிய விஷயம். ஏன்னா நிறைய பேர் வீட்டில் பார்க்குறேன், ஹஸ்பண்ட் தேவையில்லாமல் நிறையா கொஞ்சம் கடன் வாங்கிடுறாங்க. அது பின்னாடி நிச்சயமாக நம்ம மேலேயும் ஒரு தப்பு இருக்குது. அவங்க சம்பளம் எவ்வளோ, இந்த சம்பளத்துக்குள்ளே அவங்களால அதை டேக்கிள் பண்ண முடியுமான்னு பார்த்து நம்ம தான் அவங்களுக்கு எடுத்து சொல்லணும். இல்லை எனக்கு அது வேணும் இது வேணும்னு நம்ம சொல்லும்போது அவங்களால அதை சமாளிக்க முடியாமல், சரி அவங்க கேட்குறாங்க, அவங்க சந்தோஷமாக இருக்கட்டும், நம்மளால தான் முடியல, அவங்களால சந்தோஷமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு நிறைய கடன் வாங்கிறாங்க. அப்படி மட்டும் அவங்கள பண்ண விட்டுறவே விட்டுறாதீங்க. ஏன்னா ஒரு தடவை ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கடன் வாங்கி பழகிட்டாங்கன்னா அந்த கடன் அது ஒரு மாதிரி அடிக்ட் ஆகி திருப்பி திருப்பி கட்ட வாங்க கட்ட வாங்கினேன்ற மாதிரி இருக்கும். அது ரொம்ப அந்த ஃபேமிலியை ரொம்ப அஃபெக்ட் பண்ணுங்க. அதனால் முடிஞ்ச அளவு கடன் இல்லாமல் ஹாப்பியாக எப்படி இருக்கலான்றதை மட்டும் கூட யோசிங்க. நம்ம சேர்த்தே வைக்கலனாலும் பரவாயில்லங்க, எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேங்க, நம்ம பிள்ளைங்களை கடனாளியாக மட்டும் ஆக்கி விட்டுட்டு போயிடவே கூடாதுங்க. அதை மட்டும் எப்படின்னு யோசிங்க. ஏன்னா நம்ம பிள்ளைங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம பட்ட கஷ்டம் எதுவும் சே தெரியக்கூடாது, பிள்ளைங்க சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி தான் நம்ம எல்லாமே கஷ்டப்பட்டு சேர்த்து வைக்கிறோம். நாளைக்கு அதுவே அவங்களுக்கு ஒரு பேடன் ஆகிடக்கூடாது. அதனால் அதை மட்டும் மட்டும் யோசித்து திங்க் பண்ணி இந்த வருஷத்துக்கு நீங்கள் இது பண்ணுங்கள். Thank you.